எத்தனையோ ஆண்டுகள் புரண்டு கொண்டிருந்தாலும் கூட எத்தனையோ தெய்வங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் எந்த தெய்வத்தையும் நாம் நேரடியாக இதுவரை நான் பார்த்ததில்லை. இங்கே பார்த்தோம், அங்கே பார்த்தோம்னு யாரும் இந்த தெய்வத்தை பார்த்ததில்லை. ஆனால் மனதார நாம் பார்த்த ஒரே ஒரு தெய்வம் நம்மை பெற்றெடுத்த தாய் மட்டும்தான். அந்த தாயை நினைக்காத ஒரு சில இழப்புகள் இந்த கொரோனாவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தப்பா பெரிய பக்கம் மாமன்லாம் இறந்துருப்பாங்க. ஆனால் அந்த இறப்பெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தோட மறந்துடுவான். ஆனால் அம்மா அம்மா அதை மட்டும் இழந்தவங்க யாரும் இவங்க இறுதி நாள் வரைக்கும் அந்த தாயை நினைத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெற்ற அந்த தெய்வத்தை நினைத்து அருமையான ஒரு பாடலை இப்பொழுது பொழுது எங்களுடைய கலைஞன் உங்களுக்காக தருகின்றார்.
நன்றி. இந்த பாடல் வந்து எங்கள் அம்மா இன்னைக்கு வந்திருக்கிறதுனால முதன்முறையாக என்னைய எங்கள் அம்மா இன்னைக்கு மேடையில் பார்க்குறது இது முதன்முறை. அதனால அம்மாவுக்காக இந்த பாடல் பாடல் இந்த பாடல் வந்து என்னுடைய அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை பேர்களோட அம்மாவுக்கும் சமர்ப்பணம். ஏன்னா அந்த பாடலில் அவ்வளவு கருத்துக்கள் நிறைந்த நிறைந்திருக்கிறது. அதை கவனமாக கேட்டு ரசிக்குமாறு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுறேன். நான் பாடுறதும் இந்த பாடலும் எனக்கு முதன்முறை தான். முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் அம்மா மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாய பூமி, என்னைக்குமே நீதாய பூமி. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியணுமா என் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? நீதான் சொல்லி தெரியணுமா என் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? காலவெட்ட நெல்லருக்க கால்கடுக்க நீ நடப்ப, காலவெட்ட நெல்லருக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. காலவெட்ட நெல்லருக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம விதி என்ன நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரு நீ முடிப்ப. என்ன தேச்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முறிப்ப. உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாக தெஞ்சியம்மா, உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாக தெஞ்சியம்மாவோ, ஒத்த கல்லு முக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாக தேஞ்சியம்மாவோ, ஒத்த கல்லு முக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. பெத்தவளை நீதாயே கோயிலம்மா, பெத்தவளை நீதாயே கோயிலம்மா, தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மாறுளையும் தோலுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர் வெளுத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. காலத்துக்கு அருமையில கலங்கி நீ நின்னழுதனா கரை சேர வேணுமுன்னு கடவுள நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சனா ஆலமரமா வளர ஆணி வேற நீ நிலைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து சோகப்பட்ட. காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட, கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு திருமம்மானா, பட்ட கடன் உனக்கு தான் எப்படி திருமம்மா. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு திருமம்மானா, பட்ட கடன் உனக்கு தான் எப்படி திருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாயம் பத்தாது சத்தியமா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் எடுத்து, மாறிலையும் தோலுலையும் நான் உறங்க என கட்டி, காட்டுலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் சுட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மாறுளையும் தோலுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வருவ நித்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி, என்னைக்குமே நீதாயே பூமி. ஆ நன்றி. இந்த பாடலை பாராட்டி எனக்கு அன்பளிப்பு தந்து உற்சாகம் செய்த மாப்பிள்ளை முருகவேல் இருநூறு ரூபாய் எனக்காக அன்பளிப்பு செய்து உற்சாகம் செய்த அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். நன்றி. எனக்கு இந்த ஆத்தா வேற யாரும் இல்லை, என்னுடைய ஆத்தா தான். உணர்ச்சி வசப்பட்டு அம்மா எதிர்த்து வந்துட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை, வச்சுங்க. நன்றி நன்றி நன்றி. அம்மா அவர்களுக்கும் நன்றி. இந்த பாடல் ஏன் நான் பாடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னா, இந்த பாடல் என்னுடைய மனசை பாதித்த ஒரு பாடல். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, நான் ஒன்று ரெண்டு பாடல் தான் எப்போவாவது எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது பாடுறது உண்டு. வேறு ரெகுலராகலாம் நான் போகிறதில்ல. நான் ஒரு மேடை பாடகள்லாம் பெருசெல்லாம் கிடையாது. இல்லை, அந்த மாதிரி பாடினா கூட ஒன்று ரெண்டு பாடலையும் கூட எங்கள் அப்பா அம்மா யாருமே பார்த்ததில்லை என்னை மேடையில். அதில் போன வருஷம் எங்கள் அப்பாவை நான் இழந்துட்டேன். அப்பா தான் மேடையில் பார்க்க முடியல, அம்மாவாவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
அந்த ஆசையை நான் இன்னைக்கு நானே நிறைவேற்றிக்கிட்டேன். அதற்கு அருள் புரிந்த இந்த எல்லாம் வல்ல செங்காட்டுடைய ஐயனார் அவர்களுக்கும் ஐயனாருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். மேலும் இந்த பாடலை பாராட்டி எனது அன்பு மைத்துனர் காவாகுளம் சண்முகக்கனி அவர்கள் எனக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்து பாராட்டி இருக்கிறார்கள். அன்னார மைத்துனர் அவர்களுக்கும் நன்றி. இன்னொரு மைத்துனர் கிளமுந்தல் உடையார் உடையார் அவர்களும் எனக்கு அன்பளிப்பு செய்து என்னை வாழ்த்தி இருக்கிறார்கள். இன்னும் பாருங்க, நிறைய சேரும் போலையே. எங்க அத்தை என்னுடைய அத்தை பாலம்மா அத்தை முத்துசாமி பாலம்மாள் காவாகுளம் அவர்களும் எனக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி.
அன்பு நண்பர் ஸ்டாலின் நூறு, கேப்டன் நூறு அன்பளிப்பளித்து அம்மாவை பற்றி மிக சிறப்பாக பாடிய சகோதரருக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
காவாகுளம் தட்சிணாமூர்த்தி முதுனாதேவி குடும்பத்தார் அவர்களும் என்னை வாழ்த்தி நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு கொண்டு அப்புறமேல் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். வாங்கிட்டே வாங்கிட்டே வர்றவங்க கொஞ்சம் கியூவில் வாங்க.
என்னுடைய சகோதரி காஞ்சிரங்குடி தமிழ்ச்செல்வி அக்கா அவர்களும் இருநூறு ரூபாய் என்னை கொடுத்து எனக்கு கொடுத்து வாழ்த்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி.
கூட அப்புறமேல பிரிச்சுக்கலாம். ஆமாம், என்ன மாமா நீ ஒரு ஐநூறுரூவா.
தற்பொழுது பூஜை நடைபெற இருக்கிறது. சற்று நேரம் கழித்து கழித்து மீண்டும் மீண்டும் நம்முடைய நிகழ்ச்சியை தொடரலாம்.
ஒரு பத்து நிமிஷம் தூங்குமாறு அன்பு அன்பு.